செய்வினை உங்களுக்கு யாராவது வச்சுருந்தாங்கன்னா ஒரு வெத்தலை, 3 மிளகு இதை வச்சு வாயில் வச்சு நல்லா மென்று உமிழ்நீர் வர மாதிரி பண்ணி அந்த உமிழ்நீரை உள்ளே முழுங்குனீங்கன்னா அந்த செய்வன மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வயிற்றுல எந்த இடத்துல இருந்திருந்தாலும் சரி அது மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிக்கும். வாரத்துக்கு ஒரு முறை இதை சேர்த்திக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து 3 மாதம் சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா அந்த மருந்தானது கரைய ஆரம்பிக்கும். இந்த மிளகுங்கிறது கொஞ்சம் எரிச்சல் தன்மையுடையது. அதனால் உங்களுக்கு அல்சர் இருக்குன்னா இதை அப்படியே மையாக அரைச்சி மோரில் கலந்து குடிக்க ஆரம்பிச்சிருங்க. மோரில் எந்த பொருளை கலந்து குடித்தாலும் சரி வயிற்றுக்கு உடனே போய் அது க்யூர் பண்ணும். ஒரு பொருளை தேனில் கலக்கி சாப்பிட்டிங்கன்னா உடனேயுமே ரத்தத்தில் கலந்து செயல்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு மோரில் கலந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எதிரி வீட்டுக்கு போய் சாப்பிட்டா கையோட ரசத்தில் சாப்பிட்டு வந்துடணும். ஏன் அப்படின்னா இந்த புளிக்கு வந்து இந்த மருந்தை அரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது சரிதானா அப்படின்னா நீங்கள் சித்தா மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளி சேர்த்திக்க கூடாதும்பாங்க. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்திக்க கூடாது, கருவாடு சேர்த்திக்க கூடாது அப்படிம்பாங்க. ஏன் சேர்த்திக்க கூடாது அப்படிங்கிறாங்கன்னா, இதெல்லாம் சேர்த்திக்கிட்டிங்கன்னா அந்த சித்தா மருந்து வந்து வேலை செய்யாமல் போயிடும், அது நீர்த்து போயிடும். அதே தான் இங்கேயும் நடக்குது. இதெல்லாம் நீங்கள் இப்போ உள்ளே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த மருந்து வந்து நீர்த்து போயிடும். ஆனால் இது எல்லாமே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பழைய செய்வினை மருந்துகள் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி தெரியுமா தயாரிக்கிறாங்க? டூத் பேஸ்ட் மாதிரி தயாரிக்கிறாங்க. அதாவது அப்டேட் வெர்ஷன். டூத் பேஸ்ட்டு நீங்கள் தண்ணியில் வச்சிங்கன்னா கரையவே கரையாது. பார்த்துருக்கீங்களா? டெய்லி பக்கெட்டில் நினச்சி எடுக்கிறீங்க இல்லையா, கரையாது. ஆனால் அதை போட்டு தேய்க்க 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 தான் உராய்வு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த டூத் பேஸ்ட்டுங்கிறது கரைஞ்சு நம்ம வாயில் நுர வர ஆரம்பிக்குது. அதை போல தான் இதுவும். இப்போ இதை கரைக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ராஜ பேதி மாத்திரைன்னு ஒரு பேதி மாத்திரை இருக்குது. அந்த பேதி மாத்திரையை வாங்கி அதை சாப்பிடுங்க. காலையில் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு வந்து க்ளீன் ஆகும். வயிறில் இருக்கிற ஒரு 70% கழிவுகள் வந்து வெளியேறிடும், வயிறு சுத்தமாயிரும். இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் முந்தைய சொன்ன அந்த வெத்தலை 3 மிளகு நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 90% அந்த மருந்து கிளியர் ஆயிரும். நீங்கள் தொடர்ந்து அப்புறம் புளி சேர்த்திக்கிறீங்க, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை இது எல்லாமே சேர்த்திக்கிறீங்க அப்படின்னா அதன் மருந்தினுடைய தன்மை அப்படியே நீர்த்து போய்கிட்டே இருக்கும். மோர் அதிகப்படியாக சேர்த்திக்கோங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முள் குத்துன மாதிரி உடம்பு பூரா வலிக்கும். இப்படி வலிக்கிறதுனாலே உங்களுக்கு செய்வனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போவுமே இதையெல்லாம் தாண்டி இந்த செய்வனெல்லாம் இவனுக்கு பத்தாது, இவனுக்கு பெரிய தண்டனையாக கொடுக்கணும் அப்படின்னு என்னென்னா, இறந்து போன பிரேதம் இருக்கு இல்லையா, அந்த பிரேதத்திலிருந்து கொஞ்சம் சதையை எடுத்து உங்களுடைய முடி, நகம் இதெல்லாத்தையும் ஒன்றா வச்சு இதை ஒரு ஏவல் ரெடி பண்ணி இப்படி கட்டு கட்டுறாங்க. இது கேரளாவில் தான் கட்டுறாங்க. கொடூரமான தண்டனை. இவங்களுக்கு மேக்சிமம் ரத்தம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
புதுசாக வியாதிகள் ஏதாவது ஒன்று புது வியாதியை தோன்றிடும். அவனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியாது, இனம் கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனை வரும், குணப்படுத்த முடியாத பிரச்சனை வரும், பிளட் கேன்சர் வரும். முன்ன சொன்ன இந்த குத்துனா வலிக்குது அப்படின்லாம் சொன்னால, எங்கே தொட்டாலும் உடம்பு அப்படியே குத்துதுங்க, முள்ளு குத்துற மாதிரி, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு பக்கெட் தண்ணி தூக்க முடியல, சொம்பை தூக்க முடியல அப்படிம்பாங்க. அது பெரும்பாலும் பெண்களுக்கு தான் இந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க. இதெல்லாமே கேரளாவில் பண்ணுறாங்க. பண்ணக்கூடிய ஆளும் நம்ம கூடயே இருக்கிறவங்க தான். நம்ம வளர்ச்சி, நீங்கள் புதுசாக வீடு கட்டினீங்கன்னா, புதுசாக தொழில் தொடங்கிட்டீங்கன்னா, புதுசாக கார் வாங்கினீங்கன்னா, இதை பொறுக்க முடியாத அவங்க 1500 ரூபா செலவு பண்ணி நேராக போய் இதை பண்ணி விட்டு வந்துடுறாங்க. இவ்வளோ தான் பண்ணுறாங்க. இதை தாண்டி எந்திரம் இருக்குது. அந்த எந்திரம் கொண்டு வந்து உங்கள் வீட்டு முன்னாடி பதிச்சிட்டாலும் இதுதான் இந்த ஜின்னெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வீட்டில் இருந்து ஏவி விடுவாங்க, உங்களுக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க. இந்த குட்டி சாத்தான் வச்சுருக்கிறது, இந்த குட்டி சாத்தான்லாம் கெடுதலை தான் பண்ணமே ஒழிய நல்லது பண்ணவே பண்ணாது. இந்த குட்டி சாத்தானுக்குள்ளெல்லாம் நம்ம மக்கள் எப்படி போய் மாட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. பிடியில் இன்றைக்கி சிக்கிட்டாங்க. இன்றைக்கி எதுக்கு எடுத்தாலும் குட்டி சாத்தான் வந்து தீர்வு கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. கடவுளெல்லாம் தூக்கி உண்மையாலுமே தூக்கி போட்டாங்க. அதாவது எனக்கு ஒரு வேலை நடக்கணும், அந்த வேலையை யார் செஞ்சாலும் பரவாயில்ல அப்படி இல்லையே. நம்ம தமிழ் மரபு அப்படி சொல்லி கொடுத்துச்சா? நம்ம அம்மா அப்பா அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? உனக்கு என்ன வேணாலும் பண்ணி நீ பணம் சம்பாரி நம்ம அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி கொடுக்கலல்ல. நேர்மையாக தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி என்றைக்குமே நம்ம பிரச்சனைக்கு இதெல்லாம் தீர்வு இல்லை, கடவுள் தான் தீர்வு. இன்னைக்கு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா பின்னாடி போய் ஒரு மிகப்பெரிய குழியில் உழுகுறாங்க அப்படின்னு அர்த்தம். உள்ள உளுந்தவன்லாம் எந்திரிக்க, நீங்கள் இதெல்லாம் ஆரம்பம், அவனால எந்திரிக்கவே முடியாது. போய் அவனே அகப்பட்டுக்கிட்டான். அவனே பட்டுட்டு உள்ளேயும் போய் தாளும் போட்டு பூட்டும் போட்டு பூட்டு சாவி தூக்கி வெளியே எறிஞ்சிட்டான். இனி அவனே நினைச்சாலும் அந்த பூட்டை உடைக்க முடியாது, வெளியே வர முடியாது, யாரையும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால என்னைக்கும் மை மாந்திரிகம்ங்கிறது ஒரு தீர்வு இல்லை. இதை உங்களுக்கு அகென்ஸ்டாக பண்ணவங்களுக்கு நீங்கள் பலி பண்ணாதீங்க, மீண்டும் பதில் பண்ணாதீங்க. அவனை நான் பழி வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. இதுக்குள்ளெல்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வரவே முடியாது. வயிற்றுக்குள்ள இந்த மாதிரி மருந்து இருக்குது, அதை கரைக்கணும் அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் கருஞ்சீரகம் ஒரு சிட்டிகை தான். ஒரு சிட்டிகைக்கு மேலே அதிகமாக ஆண்கள் சாப்பிடக்கூடாது. அதனால் தண்ணியில் போட்டு நல்லா கலத்து நீங்கள் குடிச்சிட்டு படுத்துடணும். அடுத்த நாள் அதே மாதிரி சுடு தண்ணியில் மிளகு 3 மிளகு போட்டு நல்லா மைய அரைச்சி கொஞ்சம் கசகசா இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புண்ணே வராது. இந்த கசகசா எதுக்காகனா வயிற்றுல அல்சரோ எந்த பிரச்சனையும் இந்த சுடுதண்ணினாலையும் மிளகுனாலையும் உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை மிக்ஸ் பண்ணி இப்போ இதை நீங்கள் நைட்டு குடிச்சிருங்க. அடுத்த நாள் திப்பிலி வாங்கி நல்லா மைய பொடி பண்ணி தேனில் கலந்து இது சாப்பிட்ருங்க. இது சாப்பிட்டிங்கன்னா உங்கள் ரத்தம் வந்து பியூரிஃபை ஆகும். புதுசாக உங்களுக்கு செல்கள் எல்லாம் முளைச்சு அந்த பழசு உள்ள ஒரு கழிவு இருந்துச்சு இல்லையா, அந்த கழிவு வெளியே தள்ளும். நான் சொல்கிறதெல்லாம் மருந்து.
இது உங்கள் சமையல் கட்டில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். இதுக்கு நாட்டு மருந்து கடை கூட போக தேவையில்லை. திப்பிலி மட்டும்தான் நீங்கள் கடையில் வாங்கணும், தேன் நீங்கள் கடையில் வாங்கணும், மீதெல்லாம் உங்கள் சமையல் கட்டிலே இருக்குது. இதை ரெகுலராக இந்த மூணையும் 3 நாள் வாரத்தில் ஒரே தடவை இதை நீங்கள் ரிப்பீட்டடாக வாரம் வாரம் இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த செய்வினை மருந்துங்கிறது கரையும். உங்கள் ரத்தம் வந்து சுத்திகரிக்கும், புது புது செல்கள் உருவாகும், பழைய கழிவுகள் வரும். 6 மாதத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி நீங்கள் பேதி மாத்திரை சாப்பிடணும். ரெண்டாவது, யார் வீட்லேயும் போய் வெளியே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. உங்கள் ட்ரெஸ்ஸு, உங்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள், சார்ஜர் கூட ஈவன் யாருக்கிட்டையும் கடன் கொடுக்க வேண்டாம். உங்கள் பொருள் யார் வீட்லேயும் இருக்கவும் வேண்டாம். உங்கள் ஜாதகம் குறிப்பாக, இல்லை பெண்ணு பார்க்குறாங்க அதனால ஒரு 10 ஜாதகத்தை எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தேன், தப்பு, அப்படி செய்யக்கூடாது. அதையெல்லாம் திரும்ப வாங்கிருங்க. இந்த மாதிரி நீங்களே உங்களையே வேலி போட்டு பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செய்வினையிலிருந்தெல்லாம் நீங்கள் ஈஸியாக விடுதலை ஆயிடலாம். இந்த செய்வினையை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு தான். ஒன்று, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களை அடிமை ஆக்கிடலாம். இன்னொன்று, உங்கள் புத்தியை சுயநிலவே இல்லாமல் பண்ணிடலாம். இன்னொன்று, உங்கள் இன்கம்மை தொடச்சி கட்டிடலாம். இவ்வளோதான், இந்த மூணே மூணு தான். இப்போ செய்வினைன்னு வச்ச எல்லாருமே உங்கள் பிரச்சனை வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொன்னதில் தான் இருக்கும். இதை தாண்டி ஒன்று கிடையாது. உங்களுக்கே தெரியும், சாமி எனக்கு நல்ல வேலை இருக்குது, நான் போய் வேலை செஞ்சால் வாரம் 5000 ரூபாய்க்கு வேலை செய்வேன், ஆனால் போய் உட்காந்து தைக்கிறதுக்கு எனக்கு மனசே வரமாட்டேங்குது. போனால் திரும்ப வீட்டுக்கு வந்து எப்படா படுத்துக்கலான்னு தோணுது. வீட்லேயும் சும்மா தான் இருக்கேன், ஆனால் அங்கே போய் எனக்கு வேலை செஞ்சால் சம்பாதிக்கணும்னு தெரியுது, ஆனால் வேலைக்கு என்னால் போக முடியல. நிறைய வாடகை வருது, ஆனால் வண்டியே ஓட்ட முடியல. போனால் நான் நிறைய சம்பாதிப்பேன், ஆனால் வேலை செய்யவே எனக்கு தோட முடியல. டெய்லர் எனக்கு தைக்கவே பிடிக்கல அப்படிம்பாங்க. பெண்ணுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க, இல்லைன்னா குடிக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க, ஏதாவது ஒன்றுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அவங்கள நீங்கள் மீட்டே கொண்டு வர முடியாது. நல்லா இருப்பான், எங்கேருந்தோ கல்யாணம் ஆன ஒரு பொம்பளை இருக்கும், அது பின்னாடி இவன் சுற்றிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் இவனுக்கு தப்புன்னு தெரியும், ஆனாலும் இவன் புத்திக்கு அது போகவே போகாது. அதுக்கு தான் அந்த மருந்தோட தன்மை. அப்படியே பின்னாடியே சுற்றி இவன் வீணாக போயிடுவான். அடுத்து உங்கள் புத்தியை வந்து பேதலிக்கிறது, பைத்தியமாக ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் அட்வான்ஸ்டு வெர்ஷன். இதெல்லாம் ஒவ்வொன்றா கடந்து கடந்து கடைசியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தி பேதலிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் மறதி வரும். இன்றைக்கி சொன்னதை நாளைக்கு சொல்லலாம்பாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க, சொன்னதே திரும்ப திரும்ப பேசுவாங்க. அப்படின்னா இவங்க மூளை இப்போ சஃபர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலை நீடித்தால் ஒரு நாள் இந்த மூளை செயலிழந்து போகும். இதுதான் அறிகுறி. அதுவும் நடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தார், மென்டல் ஆகிட்டாரு. எத்தனை வருஷத்தில் அப்படின்னு கேளுங்களேன், 6 மாதத்துலேங்க, 10 மாதத்துலேங்க இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு. அட்ரஸே மறந்துடுவாங்க, அவங்க பேர் மறந்துடுவாங்க.
பெருசாக ஒன்றும் நிதானம் இருக்காது, வீட்டுக்கே வரமாட்டாங்க. போனாங்கன்னா வழி தவறி வழி மாறி போயிடுவாங்க எங்கேயாவது. திரும்ப நம்ம கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கணும், அப்புறம் கட்டி போடணும், அப்புறம் சோறு போடணும், இதெல்லாம் பிரச்சனைகள். இவ்வளோ தான் செய்வனையில். இந்த செய்வனை செஞ்சவங்களுக்கெல்லாம் கடவுள் தண்டனை கொடுப்பான், அதெல்லாம் அடுத்த பட்சம். முதல்ல நம்மளே நாம் தற்காத்துக்கணும். முதல்ல இந்த மாதிரி தேவையில்லாத மைமாந்திரிகள் வைக்கிற இடத்துங்களுக்கெல்லாம் போகவே கூடாது, அதை பற்றி பேசவே கூடாது. அப்படி யாராவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு முதல்ல அதிலிருந்து எடுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, 12 வருஷமாக இந்த பிரச்சனையில் இருக்கேன், தாங்குமா இந்த உடம்பு, 12 வருஷமாக ஒரு வியாதியில் இருக்குது அப்படின்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே குணப்படுத்தினா என்ன, படுத்தலைன்னா என்ன, அதை ஊறி போச்சுன்னு அர்த்தம். ஒரு வியாதியை 4 வருஷம் விட்டுட்டிங்கனாலே அடுத்து அது ஊறல்னு சொல்லுவாங்க, அது அப்படியே உடம்புல தேங்கி போயிடும், ஜீனில் தங்கிரும், அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த வியாதி கடத்தப்படும். இன்னைக்கு சுகர் அப்படி தானே கடத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. முன்னோர்களுக்கு இருந்த கேன்சர் எல்லாம் இன்னைக்கு வருது அப்படின்னா என்ன காரணம்? எல்லாம் மரபு வழியாக வரக்கூடிய வியாதிகள் தான். இன்னைக்கு சொட்டை விழுந்தா கூட முடியல, மரபு வழி அப்படிங்கிறாங்க. எல்லாமே மரபு வழி தான். 4 வருஷத்துக்கு மேலே உங்கள் உடம்புல ஒரு வியாதியை வச்சுருக்கீங்கன்னா இது அடுத்த ஜெனரேஷனுக்கு போகிறோம். அதனால் இந்த தப்பை பண்ணாதீங்க. என்ன வியாதி வந்தாலும் சரி, அதிகபட்சம் 2 வருஷம் எப்படியாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிடுங்க. அடுத்த சொத்து தான் அடுத்து கொண்டு போகணும், வியாதி கொண்டு போயிடக்கூடாது. கவனமாக இருங்க. kelakkiyarsiddharகிட்ட வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 7 நாள் நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள், மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தீராத வியாதிகள் எல்லாமே தீரும். ஐயாவே உங்களை குணப்படுத்துவார். நம்ம கோயிலில் தீர்த்தம் கொடுக்குறோம், பயன்படுத்தி பாருங்கள், மிகச்சிறந்த ரிசல்ட் இருக்கும். ஐயாவை நம்புங்க, முழுசாக நம்புங்க, உங்கள் வாழ்க்கை தன்னை போல மாறும். kelakkiyarsiddhar நமோ நமக.